ஈரோடு மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறையின் சார்பில் ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சித் தலைவர் திரு ராஜகோபால சுன்கரா அவர்கள் தலைமையில் சிறுபான்மையினர் உரிமைகள் தினவிழா நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஈரோடு மாவட்ட தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தாளவாடி மலைப்பகுதியில் உள்ள பைனாபுரம் முஸ்லிம்கள் அடக்கஸ்தலம் உட்பட பல்வேறு சிறுபான்மை மக்கள் நலன் சார்ந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி கருத்துக்களை தெரிவித்தனர். தமுமுகவினர் வைத்த கோரிக்கைகளை பொறுமையாக கேட்டு மிக விரைவாக நடவடிக்கை எடுப்பதாக மாவட்ட ஆட்சியர் கூறினார். இந்த கூட்டத்தை சிறுபான்மையினர் நல மாவட்ட அலுவலர் தர்மராஜ் அவர்கள் மற்றும் ஏனைய அதிகாரிகள் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தார்கள். இக்கூட்டத்தில் ஈரோடு மாவட்ட தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழக மாவட்ட நிர்வாகிகள், ஜமாஅத் நிர்வாகிகள் மற்றும் கிறிஸ்துவ அமைப்பு நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறுபான்மையினர் நலன் சார்ந்த பல கோரிக்கைகளை முன்வைத்தனர்.